நாடி தேடி தொழுவார்பால் நானதாக திரிவேனோ.
நாடி தேடி தொழுவார்பால் நானதாக திரிவேனோ. நாடி தேடி தொழுவார்பால் நானதாக திரிவேனோ. மாட கூட பதிஞான வாழ்வை சேர தருவாயே. மாட கூட பதிஞான வாழ்வை சேர தருவாயே. பாட காதற் புரிவோனே பாலை தேனோ தருள்வோனே. பாட காதற் புரிவோனே பாலை தேனோ தருள்வோனே. ஆடத் தோகை கினியோனே ஆனை காவில் பெருமாளே. ஆடத் தோகை கினியோனே ஆனை காவில் பெருமாளே. மாட கூட பதிஞான வாழ்வை சேர தருவாயே. ஆனை காவே பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பிள்ளையார்பட்டி திருப்புகழ் வந்து என்னுடைய புக்கு படி page number 155, song number 164. Okay, நம்ம இப்போ எப்படி கற்றுக்கிறதுங்கிறத ராகத்தோடு நம்ம பார்ப்போம். ஸ்தலம் பிள்ளையார்பட்டி விநாயகமலைன்னு போட்டிருக்கோம். பேஜ் நம்பர் ஏற்கனவே சொல்லிட்டேன். ராகம் ஆனந்த பைரவி, தாளம் வந்து அங்கதாளம் 6.5. அது நான் எப்படின்னு சொல்கிறேன். இந்த திருப்புகழுக்கு ரெஃபரன்ஸ் வந்து ஆனந்த பைரவியில் எல்லாருக்குமே ரொம்ப ஃபெமிலியரான சாங் வந்து கற்பக வல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன். கற்பக வல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா.
அந்த சாங் அதை நீங்கள் கேட்ச் பண்ணேன்னாக்கா ஈஸியாக பேஸ் எடுக்கலாம். ஓகே, இப்போ தாளத்தை பற்றி நம்ம பார்ப்போம். இது அங்கதாளம். அங்கதாளங்கிறது தக்க திமி தக்க திமி தக்கிட்ட தக்க 2 2 1 1ன்னு போட்டிருக்கோம். அங்கதாளங்கிறது 6. இப்போ நம்ம சந்தத்தில் எப்படி பாடுறதுன்னு சொல்லித்தரேன். தன தன தானா தனா தன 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 தானா தனா தன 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 தானா தனா தன தன தான. இப்போ புரியுறதா? 2 2 1 1 2 2 4 1 5 1 6. ஸோ அங்கதாளத்துக்கு எப்படின்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எப்படி கற்றுக்கிறதுங்கிறத சொல்லித்தரேன். பாட்டு எப்படி கற்றுக்கிறதுங்கிறத சொல்லித்தரேன். சரவண ஜாதா நமோ நம, கருணயதீதா நமோ நம, சததள பாதா நமோ நம, ஹரே ராம. சரவண ஜாதா நமோ நம, கருணயதீதா நமோ நம, சததள பாதா நமோ நம, ஹரே ராம. தருணயதீரா நமோ நம, நிருபமர் வீரா நமோ நம, தருணகதீரா நமோ நம, நிருபம தீரா நமோ நம, சமதளவூரா நமோ நம, ஜெகதீச. சமதளவூரா நமோ நம, ஜெகதீச. பரமஸ்வரூபா நமோ நம, சுரர்பதி பூபா நமோ நம, பரிமள நீபா நமோ நம, உமை காளி. பரமஸ்வரூபா நமோ நம, சுரபதி பூபா நமோ நம, பரிமள நீபா நமோ நம, உமை காளி. பகவதி பாலா நமோ நம, இக பரமூலா நமோ நம, பகவதி பாலா நமோ நம, இக பரமூலா நமோ நம, பபுருஷசீலா நமோ நம, அருள் தாராய்.
பபுருஷசீலா நமோ நம அருள் தாராய்.
இது வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப். இதில் வந்து நம்ம அண்டர்லைன் பண்ணதோடு முடிக்கணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அதில் வந்து பகவதி கடைசி நாலாவது லைன் வந்து பகவதி பாலா நமோ நம, இகபர மூலா நமோ நம, பவுருஷ சீலா நமோ நம அருள் தாராய். அந்த ரெண்டு லைனையும் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஃப் சேர்ந்து பாடுவோம். ஓகே. சரவண ஜாதா நமோ நம, கருணயதீதா நமோ நம, சததளபாதா நமோ நம அபிராம.
சரவண ஜாதா நமோ நம, கருணயதீதா நமோ நம, சததளபாதா நமோ நம அபிராம. கருணகதீரா நமோ நம, நிருபமதீரா நமோ நம, சமதளமூரா நமோ நம ஜெகதீச.
ஜெகதீச, ஜெகதீசா கிடையாது, ஜெகதீச.
பரமஸ்வரூபா நமோ நம, சுரபதி பூபா நமோ நம, பரிமள நீபா நமோ நம உமை காளி. பகவதி பாலா நமோ நம, இகபரமூலா நமோ நம, பௌருஷசீலா நமோ நம அருள் தாராய்.
இப்போ செகண்ட் ஹாஃப் போவோம். இரவியும் ஆகாச பூமியும் விரவிய தூளேற வானவர், இரவியும் ஆகாச பூமியும் விரவிய தூளேற வானவர், எவர்களும் ஈடேற கடல் மூரையோவென்று,
எவர்களும் ஈடேற கடல் மூரையோவென்று.
இப்போ இந்த ரெண்டு லைன் சேர்த்து பாடுங்க.
இரவியும் ஆகாச பூமியும் விரவிய தூளேற வானவர், எவர்களும் ஈடேற கடல் மூரையோவென்று.
இடர்பட மாமேரு பூதரம் இடிபட வேதானி சாசரர். இடர்பட மாமேரு பூதரம் இடிபட வேதானி சாசரர். இகல் கெடமாவேக நீடையில் விடுவோனே. இகல் கெடமாவேக நீடையில் விடுவோனே. சேர்த்து பாருங்க. இடர்பட மாமேரு பூதரம் இடிபட வேதானி சாசரர். இகல் கெட மாவேக நீடையில் விடுவோனே. மரகத ஆகார ஆயனும் இரணிய ஆதார வேதனும். மரகத ஆகார ஆயனும் இரணிய ஆகார வேதனும் வசுவெனும் ஆகார ஈசனும் அடிபேண. வசுவெனும் ஆகார ஈசனும் அடிபேண. ரெண்டு லைன் சேர்த்து பாடுங்க. மரகத ஆகார ஆயனும் இரணிய ஆகார வேதனும் வசுவெனும் ஆகார ஈசனும் அடிபேண. மயிலுரை வாழ்வே விநாயக மலையுறை வேலா மகீதர. மயிலுரை வாழ்வே விநாயக மலையுறை வேலா மகீதர. வனசரர் ஆதாரமாகிய பெருமாளே. வனசரர் ஆதாரமாகிய பெருமாளே. முடிக்கும்போது இந்த அண்டர்லைன் பண்ணிக்கிறதோடு முடிக்கணும்னு சொன்னேன் இல்லையா, நான் அதையும் சேர்த்து பாடிடுறேன். பகவதி பாலா நமோ நம, இக பரமூலா நமோ நம, பபுருஷசீலா நமோ நம, அருள் தாராய். பகவதி பாலா நமோ நம, இக பரமூலா நமோ நம, பபுருஷசீலா நமோ நம அருள் தாராய். இப்போ செகண்ட் ஹாஃப் சேர்ந்து பாடுவோமா? இரவியும் ஆகாச பூமியும் விரவிய தூளேற வானவர் எவர்களும் ஈடேற ஏழ்கடல் மூரையோ வென்று. இரவியும் ஆகாச பூமியும் தூளேற வானவர் எவர்களும் ஈடேற ஏழ்கடல் மூரையோ வென்று.
இரவிய
இடர்பட மாமேரு பூதலம் இடிபட வேதானி சாசர இகழ்கெட மாவேக நீழையில் வீடு ஓனே. மரகத ஆகார ஆயனும் இரணிய ஆகார வேதனும் வசுவெனும் ஆகார ஈசனும் அடிபேன. மயிலுரை வாழ்வே விநாயக மலையுறை வேளாமகீதர மனசர ஆதாரமாகிய பெருமாளே. பகவதி பாலா நமோ நம இக பரமூலா நமோ நம பௌருஷசீலா நமோ நம அருள் தாராய்.
ஓகே, இப்போ எல்லாம் சேர்ந்து பாடிடுவோமா? மொத்தத்தையும் சேர்ந்து பாடிடுவோம்.
சரவண ஜாதா நமோ நம கருணயதீதா நமோ நம சததளபாதா நமோ நம அபிராம. சரவண ஜாதா நமோ நம கருணயதீதா நமோ நம சததளபாதா நமோ நம அபிராம. கருணகதீரா நமோ நம நிருபம வீரா நமோ நம சமதள ஊரா நமோ நம ஜெகதீச.
பரமஸ்வரூபா நமோ நம. சுரபதி பூபா நமோ நம. பரிமள நீபா நமோ நம. பூமை காளி பகவதி பாலா நமோ நம. இகபரமூலா நமோ நம. பகுருஷசீலா நமோ நம. அருள் தாராய். இரவியும் ஆகாச பூமியும் திரவிய தூளேற வானவர் எவர்களும் ஈடேற ஏழ்கடல் நூறையோ வென்று இடர்பட மாவேறு பூதரம் இடிபட வேதானி சாசரர் இகழ்கெட மாவேக நீடையில் இடுவோனே. மரகத ஆகார ஆயனும் இரணிய ஆகார வேதனும் வசுவெனும் ஆகார ஈசனும் அடிபேண. மயிலுரை வாழ்வே விநாயக மலையுரை வேளாமகீதர வனசத ஆதாரமாகிய பெருமாளே. பகவதி பாலா நமோ நம. இக பரமூலா நமோ நம. பகுருஷசீலா நமோ நம. அருள் தாராய்.
சித்தி விநாயகமூர்த்திக்கு
ஜெய்.